சேர்ல இருக்கியா?
கொஞ்சம் பின்னாடி வந்துடும்.
நம்ம ஆளு தானே, நம்ம ஆளு தான்.
அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அரசு அதிகாரிகளே, வருகின்ற குழந்தை கோட்டாட்சியர் சார் ஆட்சியர் அவர்களே, மாநகரத்துடைய மேயர் மற்றும் துணை மேயர் அவர்களே, மாநகரத்துடைய ஆணையர் அவர்களே, பல்வேறு துறையை சார்ந்திருக்கிற அதிகாரி பெருமக்களே, வந்திருக்கிற மாமன்ற உறுப்பினர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சரோடு பல்வேறு திட்டங்களை செயலாற்றினாலும் உங்களோடு ஸ்டாலின் என்ற திட்டத்தை நாடு பூராவும் இன்னைக்கு முகாமாக அறிவிக்கப்பட்டு அனைத்து இடங்களிலும் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களுமாக தங்களுடைய தேவைகளை இங்கே மனுக்களாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த மனுக்களுடைய விவரங்களை கேட்டு உடனடியாக தீர்வு செய்வத மனுக்களை தீர்வு செய்வோம். இன்று மாலைக்குள் தீர்வு செய்யப்படுகிற மனுக்கள் உடனடியாக செய்யப்படும். இன்னும் சில நாட்களில் சில மனுக்கள் தீர்வு கட்டப்பட்டு உங்களுக்கு அறிவிக்கப்படும். இது ஏன் என்று சொன்னால், நீங்கள் அதிகாரியை தேடி போன காலம் போய் அதிகாரிகள் உங்களை தேடி வந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த அரசுடைய நோக்கம், இதுதான் அந்த முகாமோட நோக்கம். ஆக இந்த முகாமிலே கலந்து கொள்பவர்கள் பல்வேறு வகையான சேவைகள் இருந்தால் கூட குடும்ப கலைஞருடைய உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்குகிற அந்த கவுண்டரில் மட்டும் இன்னும் நம்முடைய சகோதரிகள் கூட்டம் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1,15,00,000 தாய்மார்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்னமும் இந்த 1000 ரூபாய் தேவைப்படுகிற அருமை சகோதரிகள் பதிவு செய்ய வேண்டும் என்று நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பதிவு செய்ததற்கு பிறகு உடனடியாக ஆய்வு செய்யப்பட்டு இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் வழங்குவதாக சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். விரைவாக அது உங்களுக்கெல்லாம் கிடைக்கும் என்று சுட்டிக்காட்டி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக வரிசையாக இருந்து அமர்ந்து அதிகாரிகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு கொடுத்திருக்கிற மனுக்களில் சில மனுக்கள் உடனே தீர்வு செய்யப்பட்டு நம்முடைய கோட்டாட்சியரும் நம்முடைய மேயர் நான் தான் சேர்ந்து கொடுக்க போறோம். இது மிகப்பெரிய அதிசயம். இன்னைக்கே மனு கொடுத்து இன்னைக்கே நடக்குதுன்னு சொன்னா இது எங்கேயாவது நடக்குமானா இந்திய நாட்டில் எங்கேயும் நடக்காது, தமிழ்நாட்டை தவிர. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசு அதிகாரிகள் மக்களுக்காக சேவை செய்கிறார்கள். அது இன்னைக்கு சான்று ஒன்று வழங்கப்படுகிறது. பேர் சூர்யா பிரபு யாரு?
இன்றைய தினத்திலே விண்ணப்பம் செய்து மாண்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் வழங்கப்படுகிற பிறப்புச் சான்று. அடுத்ததாக சுபாஷினி நாகேஷ். அடுத்ததாக ஜகபர் நிஷா. உத்தரவு மாண்புக்கினிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் வழங்கப்படுகிறது.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயர் மாற்றம் திரு அழகர் அவர்களுக்கு இது மாண்புமிக்க சட்டமன்ற உறுப்பினர்களால் வழங்கப்படுகிறது.
வெளியில் பதிவு பண்ணிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளைண்ட் கிடையாது. வெளியில் பதிவு பண்ணிடுங்க. எந்த வார்டு? எந்த வார்டு? கிராண்ட் சிட்டி எந்த
எட்டாவது வார்டு வருமா சார்? 7 வார்டு.
அது வாட்டர் கனெக்ஷன் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க பாருங்க. யாருங்க அந்த இன்ஸ்பெக்டர்? யாருங்க?
இல்ல இல்ல, ஏய்
நீங்க ஒரு நாலு எழுதி கொடுத்துருங்க. நீங்க ஒரு கொடுத்து பதிவு போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஊடு தேடி வரும் உங்களுக்கு. 1000 ரூபா மட்டும் தானே? இப்போ எல்லாரும் பதிவு பண்ணிக்கோங்க. சார் அடிக்கடை என்ன இடம் தெரியணும்ல? VO sir, Ravi VO sir, கோயில் இடமா? கோயில் இடம்னா கொடுக்க மாட்டாங்க.
எங்கம்மா இருக்கு இடம்? எங்கம்மா, எந்த இடம் சொல்லுங்க.
கண்ணக்குள்ள மேல தெரியாது.
சரி சார். மாநகராட்சி.